வணக்கம் தமிழ் உறவுகளே. வந்தேரி கூட்டம் கைபார் போலான் கணவாய் வழியாக இந்தியாவிற்கு வருகை தந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த வந்தேரி கூட்டம் சோமாபானத்தையும் சுறாபானங்களையும் இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று அந்த போதைப் பொருட்கள் தமிழர்களிடத்திலே இன்று அது ஒரு நாகரிகத்தின் அடிப்படையாக கருதப்படும் நிலை இன்று தமிழகத்தில் தமிழக மக்களின் தமிழக இளைஞர்களின் மத்தியில் ஆகிவிட்டது. சாவு வீடாக இருந்தாலும் அங்கு கட்டிங் போட வேண்டும், கல்யாண வீடாக இருந்தாலும் அங்கு போதைப் பொருள் வேண்டும், போதைப் பொருள் வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த தமிழகத்தில் விழா காலங்களிலே தமிழர்களை சிந்தித்து பாருங்கள். நமது தொன்மையை, நமது மரபை, நமது வீரத்தை, போதையை ஒழிப்போம், போதையில்லா தமிழகத்தை காப்போம் என உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் இந்த நல்ல நாளில். நன்றி.